இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்
ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் இதுவரை 17 லிட்டர் தாய்ப்பாலை தானமாக வழங்கியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் காமாட்சியம்மன் கோயில் பகுதியைச் சேர்ந்த ராகவி என்பவர் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தாய்ப்பால் தானம் செய்து வருகிறார். 2020ஆம் ஆண்டு முதல் புற்றுநோய் உள்ளவர்களுக்கு தனது தலைமுடியையும் தானமாக வழங்கி வருகிறார். இதுகுறித்து பேட்டியளித்த ராகவி, தாய்ப்பால் தானம் குறித்து சமூகத்தில் பல மூட நம்பிக்கைகள் நிலவுவதாகவும் தமிழக அரசு இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் தாய்ப்பால் வங்கிகள் தொடங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார்.
ஃபர்ஸ்ட் வந்து 2020ல ஒரு பையன் பிறந்தான். ஸோ அப்போ வந்து மில்க் செக்ரேஷன் அதிகமாக இருக்கனால தாய்ப்பால் தானம் கொடுக்கணுங்கிறது யோசிச்சுட்டே இருந்தேன். மில்க் வந்து செக்ரீட் ஆகிறது, அதிகமாக செக்ரீட் ஆகிறத எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். அது வந்து அவங்களே வாலண்டியர்ஸ் வந்து நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க. அவங்களே போய் ஜிஹெச்ல வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது மூலியமா வந்து நம்ம குழந்தைங்க மட்டும் இல்லாம மற்ற எல்லா குழந்தைங்களுக்கும் அது வந்து பயன்படுது. நம்மளால மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரு மோட்டோவால இதை ஸ்டார்ட் பண்ணேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 2024ல எனக்கு செகண்ட் பேபி பார்ன் ஆயிருக்கு. ஸோ இப்பயும் நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். இது மூலியமா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 17 litres of breast milk வந்து நான் டொனேட் பண்ணியிருக்கேன். கொடுக்க கொடுக்க வந்து நமக்கு செக்ரீட் ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ பெற்றோர்கள் எல்லாருமே தாய்மார்கள் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கும், குழந்தைங்களுக்கு கொடுத்து உதவணுங்கிறது நான் கோரிக்கையா வைக்கிறேன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்.
Ramraj Tissue Dhoti Shirts.